வணக்கம். இந்தியர்களான நாம் பூண்டை கிட்டத்தட்ட எல்லா உணவுகள்லையுமே பயன்படுத்துகிறோம். பூண்டு ஆயுர்வேதத்தில் அல்லிசின் மருந்தாக கருதப்படுது. பூண்டில் சக்தி வாய்ந்த உயிரியல் விளைவுகளை கொண்ட சல்ஃபர் கலவைகள் நிறையவே இருக்குது. நம்முடைய பாரம்பரியமான உணவுகளில் பூண்டு பாலும் ஒன்று. பூண்டில் எண்ணற்ற ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் இருக்குது. அதோடு vitamin C, vitamin B1, vitamin B6, calcium, magnesium, selenium, இரும்புச்சத்து, காப்பர் போன்ற தாது சத்துக்களும் நிறைஞ்சிருக்கு. இத்தனை சத்துக்கள் நிறைந்த பூண்டை பாலில் இட்டு கொதிக்க வைத்து குடிக்கும்போது அதனுடைய சத்துக்கள் மேலும் அதிகரிக்குது. பூண்டு பால் அப்படிங்கிறது ஒட்டுமொத்த ஆரோக்கிய நன்மைகளை கொண்ட ஒரு பானம். இந்த பூண்டு பாலோட மருத்துவ பயன்கள் என்ன, இந்த பூண்டு பாலை எப்படி தயாரிக்கிறது, இதை குழந்தைகளுக்கு எப்படி கொடுக்கறது, இதை யாரெல்லாம் எடுத்துக்கலாம், எடுத்துக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி விஷயங்களை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பூண்டு ஒரு மிகச்சிறந்த கிருமி நாசினி. அதனால் இதை பாலுடன் கலந்து எடுத்துக்கிறதுனால சளி, காய்ச்சல் ஏற்பட்டவுடன் இந்த பூண்டு பாலை பருகி வந்தோம் அப்படின்னு சொன்னால் உடனடி நிவாரணம் கிடைக்கும். பூண்டு பால் குடிக்கிறதுனால சளி மற்றும் காய்ச்சல் பிரச்சனையிலிருந்து உடனடியாக விடுபட முடியும். பூண்டில் anti inflammatory, anti bacterial, antiviral பண்புகள் அதிகம் இருக்குது. இது பாக்டீரியா மற்றும் வைரஸ் போன்ற நோய் கிருமிகளை அழிக்கிறதுனால ஜலதோஷம், காய்ச்சல் போன்ற சமயத்தில் பூண்டு பாலில் தேன் கலந்து சாப்பிட்டு வர சளியினால் ஏற்படுற தொந்தரவுகள் நீங்கும். அதனால் வாரத்திற்கு ஒரு முறை பூண்டு பாலை எடுத்துக்கிறதுனால நல்ல உடல் ஆரோக்கியத்தை பெற முடியும். இந்த பாலை தொடர்ந்து குடிச்சிட்டு வந்தோம்னா ஆண் பெண் இரு பாலருக்கும் மலட்டுத்தன்மையை தடுக்க முடியும் அப்படின்னும் கூறப்படுது. அதே மாதிரி முகப்பரு பிரச்சனை இருக்கிறவங்க முகப்பரு பிரச்சனை வராமல் தடுக்கிறதுக்கு பூண்டு கலந்த பாலை முகத்தில் தடவி கழுவணும். இந்த பாலை முகத்தில் தடவி உலர விட்டு கழுவணும் அப்படின்னு சொன்னால் முகம் மாசு மருவின்றி பிரகாசமாக இருக்கும். நமது தோலில் முகப்பரு ஏற்படுறதற்கு முக்கிய காரணங்களில் ஒன்று புரோபியோனிக் பாக்டீரியம் ஆக்னஸ் அப்படின்னு சொல்லப்படுற பாக்டீரியாக்களின் இருப்பு. இது சருமத்தின் உள்ளே இருக்கிற சுரப்பிகள் தடுக்கப்படும் போது பெருகி சருமத்தில் அலர்ஜியை ஏற்படுத்தி பருக்களை உண்டாக்குது. பூண்டில் இந்த தீங்கு விளைவிக்கிற பாக்டீரியாக்களின் வளர்ச்சியை தடுக்கும் பல சல்ஃபர் கலவைகள் இருக்குது. இதன் விளைவாக பாலுடன் பூண்டு சேர்த்து குடிக்கிறது அப்படிங்கிறது முகப்பருக்களை அதிகமாக பரவ விடாமல் தடுக்கும். மலேரியா, காசநோய், யானைக்கால், பிளேக் போன்ற நோய்களை உண்டாக்கும் கிருமிகளுக்கு எதிராக செயல்படுது. அது மட்டும் இல்லாமல் இடுப்பு வலி, மூட்டு வலி, வாய்வு பிடிப்பு, அப்புறம் கால்வலி போன்ற பிரச்சனை இருக்கிறவங்க பூண்டை பாலில் காய்ச்சி குடிச்சிட்டு வந்தாங்கன்னா நல்ல பலனை காண முடியும். மூட்டு எலும்பில் உண்டாகக்கூடிய அலர்ஜியின் காரணமாகவே ஆர்த்ரைட்டிஸ் அப்படிங்கிற மூட்டு வலி பிரச்சனையை ஏற்படுது. இந்த அலர்ஜியை தடுக்கக்கூடிய பண்பு பூண்டிற்கு உண்டு. பூண்டில் அதிகமாக இருக்கிற ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி பண்புகள் மூட்டு வலியை குணமாக்கி அதனால் ஏற்படுற பாதிப்புகளையும் தடுக்குது.
பாலில் இருக்கிற கால்சியம், வைட்டமின் டி எலும்பு தேய்மானத்தை தடுத்து புதிய திசுக்கள் உருவாவதற்கு உதவி செய்யுது. இதனால் மூட்டு வலுப்பெறுவதோடு மட்டும் இல்லாமல் மூட்டு வலி வராமல் தடுக்கிற ஆற்றல் பூண்டு பாலுக்கு உண்டு. பூண்டு கலந்த பால் உடல் பருமனை குறைத்து இதயத்தில் ஏற்படும் அடைப்புகளை நீக்கி இரத்தத்தில் சேரும் கொழுப்புகளை குறைக்குது. மாரடைப்பு வராமல் தடுக்கும் ஆற்றல் பூண்டுக்கு உண்டு அப்படின்னு நிறைய ஆய்வில் சொல்லப்பட்டிருக்கு. பூண்டில் இருக்கிற ஆலிசின் அப்படிங்கிற ஆன்டி ஆக்சிடென்ட் இரத்த கொதிப்பு, உடல் பருமன், சர்க்கரை நோய் போன்ற காரணத்தினால இரத்த குழாயில் ஏற்படுற இன்ஃப்ளமேஷனை தடுத்து இரத்த குழாய் அடைப்பை சரி செய்யும். இதனால் மாரடைப்பு வரும் அபாயத்தை இந்த பூண்டு பால் குறைக்குது. ரத்தத்தில் இருக்கிற கெட்ட கொழுப்புகளை குறைத்து நல்ல கொழுப்பை அதிகரிக்குது. பூண்டை பாலுடன் சேர்த்து சாப்பிடும்போது பாலில் இருக்கிற கால்சியம், மெக்னீசியம் இதயத்தின் இரத்த ஓட்டத்தை சீராக வச்சிருக்கிறதுக்கு உதவி செய்யுது. இரத்த அழுத்த பிரச்சனையை கட்டுப்படுத்தி இரத்த ஓட்டத்தை சீராக்கி பெண்களுக்கு ஏற்படுற மாதவிலக்கு பிரச்சனையையும் குணமாக்குது. தாய்ப்பால் கொடுக்கிற பெண்கள் பூண்டு பாலை தொடர்ந்து குடிச்சிட்டு வந்தாங்கன்னா தாய்ப்பால் சுரப்பு அதிகரிக்கும், குழந்தையின் ஆரோக்கியமும் மேம்படும். தாய்ப்பால் சுரக்காமல் அவதிப்படுறவங்க பூண்டு பால் குடிச்சிட்டு வந்தாங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக தாய்ப்பால் சுரப்பு அதிகரிக்கும். பூண்டில் இயற்கையாகவே தாய்ப்பால் சுரப்பை அதிகரிக்கக்கூடிய மூலக்கூறு அதிக அளவில் இருக்குது. இது தாய்ப்பால் சுரக்கிற ஹார்மோன்களை தூண்டி தாய்ப்பால் சுரப்பை அதிகரிக்குது. மேலும் பூண்டு பாலில் தாய்மார்களுக்கு தேவையான கால்சியம், புரதம், பாஸ்பரஸ் சத்துக்கள் அதிகமாக இருக்குது. இதில் இருக்கிற ஆன்டி பாக்டீரியல் மற்றும் ஆன்டி ஃபங்கல் பண்புகள் பாலூட்டும் தாய்மார்களுக்கு வரக்கூடிய மாஸ்டிட்டிஸ் போன்ற நோய் தொற்று வராமல் பாதுகாத்து கொடுக்குது. நுரையீரல் அலர்ஜி போன்ற பிரச்சனை இருக்கிறவங்க இந்த பூண்டு கலந்த பாலை குடிச்சிட்டு வந்தாங்கன்னா விரைவில் நுரையீரல் அலர்ஜியை குணமாக்கி நுரையீரலை ரொம்ப பாதுகாப்பாக வைக்க முடியும். பூண்டுக்கு இயற்கையாகவே டைஜஸ்டிவ் என்சைமை தூண்டுற ஆற்றல் இருக்குது. அதனால பூண்டு பாலானது நம்ம சாப்பிட்ற உணவுகளை ஜீரணமாக்கறதுக்கு உதவும். செரிமான திரவத்தை தூண்டி உணவுகளை எளிதில் செரிமானம் அடைகிறதுக்கு உதவி செய்யுது. வயிறு உப்புசம், அஜீரணம் போன்ற பிரச்சனைகளையும் தடுக்குது. பூண்டை பாலுடன் சேர்த்து சாப்பிடும்போது வயிற்றில் உண்டாகிற ஆசிடிட்டி, நெஞ்செரிச்சல் போன்ற பிரச்சனைகளையும் இது தடுக்குது. பூண்டில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய vitamin B6, vitamin C, selenium, manganese போன்ற தாதுக்கள் அதிகமாகவே இருக்குது. அதனால இது ரத்தத்தில் இருக்கிற வெள்ளை அணுக்களை அதிகரித்து நோய் எதிர்ப்பு சக்தியையும் நமக்கு அதிகமாக்கி கொடுக்குது. பூண்டு கலந்த பாலை காலையில் வெறும் வயிற்றில் குடிக்கிறதன் மூலம் நம் வயிற்றில் வளர்கிற புழுக்களை அழிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் யாராவது நைட்டு நல்லா தூக்கம் வரல அப்படின்னு சொன்னால் இந்த பால் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து ஒரு அரை கப் ஒரு வாரத்துக்கு எடுத்துக்கிட்டாங்கன்னா கண்டிப்பாக நல்ல மாற்றத்தை உணருவாங்க.
பூண்டு பால் முதுகு, கீழ் முதுகு, பிட்டம் மற்றும் கால்களில் வலி இருக்கிறவங்களுக்கு ஒரு அமுதம்னு சொல்லலாம். கீழ் முதுகிலிருந்து இடுப்பு, பிட்டம் மற்றும் ஒவ்வொரு கால் வரைக்கும் செல்கிற சியாட்டிகா வலி இருக்கிறவங்களுக்கு இது ஒரு மிகச்சிறந்த தீர்வாக இருக்குது. பூண்டு பாலோட மருத்துவ பயன்கள் என்னென்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ இந்த பூண்டு பால் தயாரிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு பாத்திரத்தில் பாலை ஊற்றி அதில் பூண்டு தட்டி போட்டு நல்லா வேக வைக்கணும். பூண்டு நல்லா வெந்ததுக்கப்புறமா பனங்கற்கண்டு, மிளகுத்தூள், மஞ்சள் தூள் ஆகியவை சேர்த்து கொஞ்ச நேரம் கொதிக்க வச்சு இறக்கி பூண்டை மசிச்சோம் அப்படின்னு சொன்னால் பூண்டு பால் தயார். குழந்தைகளுக்கே அப்படின்னு சொன்னாலும் கூட வடிகட்டாமல் கொடுக்கறது நல்லது. இளஞ்சூடான பதத்தில் பரிமாறுறது இன்னும் சிறப்பு. ஏலக்காய் சேர்த்துட்டோம் அப்படின்னு சொன்னால் பூண்டின் ஒரு வித நாற்றம் இல்லாமல் சுவையாக இருக்கும். குழந்தைகள் பூண்டுடன் மென்று சாப்பிட்ருவாங்க. குழந்தைக்கு ஒரு வயது ஆனதுக்கப்புறமா இந்த பூண்டு பால் சிறிது சிறிதாக பயன்படுத்தலாம். ஆனாலும் வயதுக்கேற்ப அளவை குறைச்சிக்கணும். ஒரு வயது குழந்தைக்கு ஒரு பல் பூண்டு சேர்த்து நன்றாக மசித்து இனிப்பு சேர்த்து கொடுக்கலாம். குழந்தையின் வயதுக்கு ஏற்ப பூண்டு பற்களை சேர்த்துக்கலாம். ஏன்னா பூண்டு வாடை பிடிக்காம குழந்தைகள் பாலை மறுக்க செய்வாங்க. அதே மாதிரி பூண்டு பால் அறிமுகப்படுத்தும் போது ஆரம்பத்தில் சிறிய அளவில் கொடுக்கணும். நாள் ஒன்றுக்கு ஒரு முறைன்னு சிறிய அளவு கொடுத்து பிறகு படிப்படியாக அதிகரித்து 2 முறை கொடுக்கலாம். பெரும்பாலும் இரவு நேரங்களில் படுக்கைக்கு போகிறதுக்கு முன்னாடி கொடுக்கறது குழந்தைகள் பொறுத்த மட்டும் ரொம்பவுமே நல்லது. குழந்தைகள் பொதுவாகவே சளி, ஜலதோஷம் இருக்கிற சமயத்தில் முழுமையான தூக்கத்தை பெறுவதில் அவங்களுக்கு சிக்கல் இருக்கலாம். இந்த நிலையில் சளி தொற்று இருந்துச்சு அப்படின்னா இன்னுமே தூக்கமின்மை அதிகரிக்கும். ஆனால் பூண்டில் இருக்கிற அல்லிசின் மற்றும் துத்தநாகம் போன்ற உயர் கந்தக கலவைகள் குழந்தைகளுக்கு நல்ல தூக்கத்தை அளிக்கும். தொற்று காரணத்தால் தூங்க முடியாமல் அவஸ்தைப்படுறவங்க இந்த பூண்டு பால் குடித்த பிறகு நிம்மதியான உறக்கத்தை பெற முடியும். அதே மாதிரி எப்போதுமே ஃப்ரெஷ்ஷாக தயாரித்த பூண்டு பாலை குடிக்கிறது தான் நல்லது. ஸ்டோரேஜ் பண்ணி அதை குடிக்கிறத முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துக்கணும். பூண்டு பாலை தயார் செஞ்சதுக்கப்புறமா நீண்ட நேரம் கழித்து குடிக்கிறதையும் தவிர்த்துக்கணும். ஓரளவுக்கு வெது வெதுப்பான சூட்டில் குடிக்கிறது தான் நல்லது. உடம்புல அதிக பித்தம் இருக்கிறவங்க அல்லது அசிடிட்டி பிரச்சனை இருக்கிறவங்க பூண்டு பாலை தவிர்த்துக்கலாம். உங்களுக்கு ஏதாவது உடல்நல பிரச்சனை இருந்தாலும் மருத்துவரை ஆலோசனை செஞ்சதுக்கப்புறமா பூண்டு பாலை எடுத்துக்கிறது நல்லது. நம்ம நிறைய விஷயங்கள் இது நல்லது அது நல்லது, இப்படி சாப்பிடுங்க அப்படி சாப்பிடுங்கன்னு நிறைய பொருட்கள் நிறைய விஷயங்கள் நம்ம கேட்குறோம். ஆனால் எதுவுமே கேட்குறதோட விட்டுறோம், எதுவுமே செய்யறதில்லை. இது வந்து வாரத்துக்கு ஒரு முறை எடுத்துக்கிறது ரொம்பவுமே நல்லது. அப்படி ஒரு வேளை வாரத்துக்கு ஒரு முறை எடுத்துக்கல அப்படின்னு சொன்னால் கூட என்றைக்கு உங்களால் முடியுதோ அன்னைக்காவதும் சுத்தமாக எடுத்துக்காமல் இருக்கிறதுக்கு என்றைக்காவது ஒரு வாட்டி எடுத்துக்கிறது நல்லது தான். அதனால் என்றைக்கு உங்களுக்கு முடியுதோ ஞாபகம் வருதோ அந்தன்னைக்கு இந்த பூண்டு பாலை வந்துட்டு தாராளமாக வீட்டில் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே செஞ்சு கொடுத்துட்டு நீங்களும் குடிக்கலாம். நம்மளோட மெனு லிஸ்ட்டில் வந்து பூண்டு பால் இடம்பெற்று இருக்கிறது அவசியம். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.